உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, இந்த ஒரு ஜாதகம் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரம் இல்லை ஏன்? இது வந்து இந்த இன்றைய காலகட்டங்கள் நமக்கு குழந்தைகள்லாம் அளவான குழந்தைகள் 1 2ன்னு போயிட்டு இருக்கு. பட் இது எதுக்காகனா இந்த ஒரு ஆய்வு வந்து அடுத்த வருங்கால சந்ததிகள், ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்தது ரெண்டாவது ஆணோ பெண்ணோ இருக்கிறதா இல்லையா என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு உதாரணமாக அமையட்டும். இளைய சகோதரம் இல்லை ஏன்? 15/12/2016 1:04 சென்னை. இது ஒரு ஆண் குழந்தை, சரிங்களா? கன்னி லக்கணம், லக்கணத்தில் குரு, மூன்றாம் இடம் சகோதர ஸ்தானம், சூரியன் சனி, 4இல் புதன், அடுத்தது சுக்கிரன் 5இல், 6இல் கேது செவ்வாய், 9இல் 10இல் சந்திரன். இது சகோதர பாவகத்தை குறிக்கக்கூடியது என்ன காரகன் அப்படின்னா செவ்வாய். அடுத்தது மூன்றாம் பாவகம். இப்ப மூன்றாம் பாவகத்தில் தீய கோள்கள் இருந்து அதே மாதிரி செவ்வாய் காரகன் கெட்டு மூன்றாம் பாவாதிபதியும் கெடுமையானால் அடுத்த குழந்தைகளுக்கு வாய்ப்பு குறைவு என்பதை இது உதாரணமாக உங்களுக்கு காட்டுகிறது. ஒரு சம்பவம் என்பது நிகழ்ந்த பிறகு அதை நாம் ஆய்வு செய்கிறோம். இதே மாதிரி அமைப்பில் பிறந்த எல்லா ஜாதகத்துக்கும் அடுத்தது குழந்தை இருக்காதா என்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா நம்மளாம் ஆய்வு செய்கிறோம். முனைவர் பட்டம்லாம் வாங்கணும்னா ஆய்வு செஞ்சு தான் வாங்கணும். சும்மா 50,000 ரூபா கொடுத்துட்டு வாங்கிட்டு நானும் டாக்டர் அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால நம்ம எப்போதுமே கால் நூற்றாண்டுகளாக ஆய்வு செய்து அந்த அதில் என்ன டிஃப்ரெண்ட் வருது அப்படின்னா, மூன்றாம் பாவகம் கெட்டவங்க எல்லாருக்குமே குழந்தை இல்லாமல் இல்லை. அந்த பாவகனுடைய புள்ளி, ஆரம்ப புள்ளி, முடிவு புள்ளி, பாவகத்தில் அமர்ந்த கிரகங்கள் வாங்கிய சாரங்கள், சுபர் அசுபர் வீடு, சுபருடைய பார்வைகள், இதெல்லாம் இருக்கும் பொழுது குழந்தை இருக்கு. சரி, இந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை, ஏன் அடுத்தது குழந்தை இல்லை? இப்ப பார்த்தீங்கன்னா புரியும்படியா மூன்றாம் பாவகத்துக்கு போகும். இந்த குழந்தை பிறந்திருக்கு, இதனுடைய மூன்றாம் பாவகம் அப்படின்னு வரும்போது அதுல சனி. பொதுவாக மூன்றில் சனி தடையை ஏற்படுத்தக்கூடியது, அதாவது இயற்கையாக கர்ப்பம் தரித்து பிறந்த ஒரு குழந்தை அடுத்த குழந்தை ஏன் பிறக்கவில்லை ஆகிய ஒரு கேள்வி வருகிறது. அப்ப இந்த அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது சயின்ஸா ஆர்ட்ஸா அப்படின்னா ஆர்ட்ஸ். பியூர் சயின்ஸா கொண்டு போனோம்னா இதே மாதிரி உள்ளவங்க எல்லாருக்கும் குழந்தை இருக்கக்கூடாது. அப்ப ஆர்ட்ஸ்ன்னு வரும்போது இதுல சில கர்மாக்கள், தாய் தகப்பனாருடைய கர்மாக்கள். இந்த குழந்தை தான் மட்டுமே அரசாள வேண்டும். தகப்பன் வழி பாட்டனாருடைய சொத்துக்களுக்கோ தகப்பனார் சேமித்து வைத்த சொத்துக்களுக்கோ என்னை தவிர வேற யாரும் அதை ஷேர் பண்ணிக்க கூடாது. ஆர்ட்ஸ்னா இதான், ஒரு கையை பார்த்து அவங்களுடைய எதிர்காலம் சொல்றாங்க. இது சயின்ஸா ஆர்ட்ஸா? கலை. அப்ப ஜோதிட கலை. ஜோதிடம் எப்பொழுதுமே பியூர் சயின்ஸா கொண்டு வர முடியாதுங்கிறதுக்கு உதாரணம். சரி, இப்ப மூன்றாம் பாவகம், மூன்றாம் பாவகத்தில் சனி சூரியன், இது ரெண்டே போதும். முதல்ல கிரக யுத்தம், கிரக யுத்தம், அப்புறம் தடைக்கு பெயர் போன சனீஸ்வரன். சரி, அடுத்தது காரகன் செவ்வாய். இப்ப செவ்வாய் இருக்காருயா, அவர் நல்லா இருக்கணும். அவர் கேதுவோட சேர்க்கை, கேது பிளஸ் செவ்வாய் சேர்க்கை, இதுவும் கெட்டு போச்சா? ரைட். மூன்றாம் பாவாதிபதி, மூன்றாம் பாவாதிபதி ஆறில், ஆறாம் இடம் ஒரு ஷேடோ பிளேஸ். இப்ப மூன்றாம் பாவாதிபதி செவ்வாய் வந்து பொதுவாக யாருடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கிறார், அதை நம்ம பார்க்கணும் இல்லையா? அது தன்னுடைய ஓன் ஸ்டார்லேயே இருக்கு. அவிட்டம், செவ்வாய் அவிட்டம் ஓன் ஸ்டார்ல இருக்கலாம், தப்பில்லை. அதுக்கு அடுத்தது மூன்றாம் பாவாதிபதி வந்து கேதுவோட சேர்க்கை, அது ஒரு மைனஸ். மூன்றாம் பாவகத்தினுடைய நிலைப்பாடு, மூன்றாம் பாவகம் அப்படிங்கிறது கரெக்டாக வந்து அந்த சூரியன் பிளஸ் சனி ஒரு 4 டிகிரியில் இருக்கு. சூரியன் வந்து ஒரு 29, சனி 25. இந்த நெருங்கிய பாகையில் அங்கே இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு குழந்தை பாக்கியம், இதுக்கு அடுத்தது வாரிசுகள், இளைய சகோதரம் இல்லை ஏன்? அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா சூரியன் பிளஸ் சனி சேர்க்கை ஒன்று, மூன்றாம் பாவாதிபதி ஆறாம் இடம் ஷேடோவில் மறைகிறது ஒன்று, மூன்றாம் பாவாதிபதி தீயருடைய சேர்க்கை ஒன்று. புரிஞ்சுதுங்களா? சரி, இதை எதையாவது ஒரு சுப கிரகமாகிய ஒரு குருவனுடைய பார்வை இருக்கிறதா? பார்வை இருந்தாலும் அடுத்தது ஒரு பெண் குழந்தை, இந்த மூன்றாம் பாவகம் ஒரு பெண் வீடு, அதனால கன்னி லக்கணத்திற்கு அடுத்தது ஒரு பெண் குழந்தையாவது பிறக்கும்னு நம்ம சொல்லலாம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒரு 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 இயல்பா உங்களுக்கு புரியும்படியாக நிறைய லாஜிக்கெல்லாம் சொல்லி குழப்பாமல், பாடல்களில் சொல்லப்பட்ட விஷயங்களை எல்லாம் நம்ம எடுத்து சொல்லாமல் பிராக்டிக்கலா எல்லாரும் புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லியிருக்கோம். புரியுதுங்களா? ஒன்று, இந்த மூன்றாம் பாவகத்தை சுப கிரகங்கள் பார்க்கணும், இல்லை. மூன்றாம் பாவாதிபதியை சுபகிரகங்கள் பார்க்கணும், அதுவும் இல்லை. மூன்றாம் பாவகம் சுத்தமா இருக்கணும், அப்படியும் இல்லை. மூன்றாம் பாவாதிபதி கேந்திர திரிகோணங்களில் இருக்கணும், அப்படியும் இல்லை.
ஆக இது போன்ற அமைப்புகள் இந்த குழந்தை பிறந்து கிட்டத்தட்ட இன்னைக்கு வயசு 7 வயசுக்கு மேலாச்சு. அவங்களுக்கு அடுத்தது இன்னொரு குழந்தை பிறக்குமா என்று என்னிடம் கேட்கிறார்கள். 7 ஆண்டுகளில் பிறக்காதது இனி எப்படி பிறக்கும்? ஆக இந்த குழந்தைக்கு என்ன திசை நடந்து கொண்டிருக்கிறது? ராகுனுடைய திசை. அதாவது 12 வயதுக்கு 13 வயசு வரைக்கும் ராகுனுடைய திசை. அந்த ராகு அப்படிங்கிறது இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் 12ஆம் பாவகத்தில் இந்த ராகு இருக்கிறார். இதனுடைய தாக்கங்கள் கூட நம்ம சொல்லலாம் பொதுவா. ஏன்னா 3ஆம் பாவாதிபதியினுடைய செவ்வாய் இங்க இருந்து ராகுவின் தொடர்புல இருக்கிறார் 180 டிகிரி. ஆக அந்த ராகு என்பது ஒரு தீவிரத்தன்மையான ஒரு பிளானட். அதுக்கு அடுத்தது குழந்தை உங்களுக்கு கிடைக்கவில்லை. என்ன நேயர்களே, இது போன்ற கிரக அமைப்புகளில் இருந்தால் ஒரு சம்பவம் ஒரு ராசி கட்டத்திலேயே எப்படி நடந்திருக்கிறது என்பதை பார்ப்பதற்கு உண்டான உதாரணம். இன்னொரு உதாரண ஜாதகத்தினுடைய நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக. நன்றி.